முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி 9க்கு பிறகு சுக்கிரனின் வக்ர பயிற்சி காரணமாக கொடி கட்டி 4 ராசிக்காரங்க பறக்க போறாங்க. கோடி கோடியாய் பணமழையும் கொட்ட இருக்கிறது. அதாவது ஒருவருடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியை கொடுக்க பணம் மட்டுமே முக்கியமல்ல, அன்பும் அவசியம் இருக்கிறது. வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்திருக்க அன்பு செலுத்தவும் நேசிக்க சிலர் இருந்தா மட்டும்தான் நம்ம வாழ்க்கை ஒரு அருமையாகவும் அழகாகவும் தெரியும். பணத்தை மட்டும் வச்சுக்கிட்டு வாழ்ந்துட முடியாது. அப்படி இருக்கும் பொழுது எல்லா அதிர்ஷ்டமும் எல்லா ஆசீர்வாதமும் ஒருவருக்கு கிடைக்க அதிர்ஷ்டம் இருக்கணும். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் என்றாலே அன்பு, ஆரோக்கியம், நல்லிணக்கம் இது மட்டும்தான் சார்ந்ததாக காணப்படுகிறது. ஒருவரின் ஜாதகத்தில் சுக்கிரன் சரியான இடத்தில் இருந்தால் அவருக்கு நல்ல காலம் தொடங்கிவிட்டது என்று அர்த்தம். துலாம் ராசியின் அதிபதியான சுக்கிரன் 43 நாட்கள் நீடிக்கும் ஒரு பிற்போக்கு இயக்கத்தில் நுழைந்து இருக்கிறார். தற்பொழுது மீன ராசியில் இருக்கும் சுக்கிரன் வக்ர பயிற்சி அடைவதால் சில ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 9க்கு பிறகு நல்ல காலம் தொடங்க இருக்கிறது. முக்கியமாக எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு எப்படியெல்லாம் அதிர்ஷ்டம் வந்து சேர இருக்கிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முதல் ராசியாக மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மேச ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் வக்ர பெயர்ச்சியால் நன்மைகளும் அதிர்ஷ்டமும் மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. அதாவது மேச ராசிக்காரர்களுக்கு லக்ஷ்மி யோகம் உருவாகும் வாய்ப்பு இருக்கிறது. லக்ஷ்மி யோகம் என்றாலே நமக்கு பண ரீதியாக பலவிதமான நன்மைகள் அனைத்தும் வந்து சேர இருக்கிறது. மேச ராசியின் இரண்டாவது வீட்டில் சுக்கிரன் உறுதியாக நிலை பெறுவார். இதனால் மேச ராசிக்காரர்களுக்கு இது சாதனைக்குரிய காலகட்டமாக அமைய இருக்கிறது. மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு நிதி ஆதாயம் காத்து கொண்டு இருக்கிறது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் லாபம் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாக நிதி இல்லாமல் பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்து வந்த மேசராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 9க்கு பிறகு சுக்கிரனின் வக்ர பயிற்சி காரணமாக நன்மைக்கு மேல் நன்மை ஒவ்வொன்றாக வரிசையாக நடக்க இருக்கிறது. இதனால் மேசராசி அன்பர்களின் குடும்பமே சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு சூழலையும் மகிழ்ச்சியான ஒரு அன்பையும் அனுபவிக்க இருக்கின்றார்கள். முக்கியமாக அதாவது மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் ஒவ்வொன்றாகவே மேசராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. நீங்களே ஆச்சரியப்படும் அளவிற்கு நம்ம வாழ்க்கையிலேயா இப்படியெல்லாம் மாற்றம் நடக்கிறது என நீங்களே ஆச்சரியப்படும் அளவிற்கு ஒவ்வொரு நன்மையாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசியின் ஐந்தாவது வீட்டில் தற்பொழுது சுக்கிரன் பெயர்ச்சி அடைய இருக்கிறார். இதனால் கடக ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் பெரும் முன்னேற்றங்கள் அனைத்தையும் தற்பொழுது அனுபவிக்க இருக்கிறீர்கள். முன்னேற்றத்தை தவிர வேற பேச்சுக்கே இடமில்லை. அவ்வளவு நன்மையான காலமாக இருக்க போகிறது. அதாவது வாழ்க்கையில் பல மகிழ்ச்சியான விஷயங்கள் அனைத்தும் கடகராசி அன்பர்களுக்கு ஒவ்வொன்றாக மெதுவாக நடக்க இருக்கிறது. பிப்ரவரி 9 தொடங்கி விட்டாலே போதும், எங்கிட்டிருந்து வருதுனே தெரியாது. மகிழ்ச்சியான விஷயங்கள் அனைத்துமே உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. துக்கங்கள் அனைத்தும் உங்களிடமிருந்து வெகு தொலைவுக்கு செல்ல இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் கடகராசி அன்பர்கள் நீங்கள் விரும்பும் நபரை திருமணம் செய்து கொள்ளும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மகிழ்ச்சியும் அமைதியும் காணப்படும். நீண்ட நாட்களாகவே ஒரு விஷயத்தை மனதில் போட்டு வைத்துக்கொண்டு அதை செய்யலாமா வேண்டாமா என பல யோசனையில் இருந்து கொண்டு இருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு நீங்கள் செய்ய போகும் அந்த முயற்சி வெற்றியாக முடிய இருக்கிறது. நீங்கள் யோசிக்காமல் அதை செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு மேன்மேலும் நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. அது சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை என்றால் ஏதாவது இடம் வாங்குவதாக இருந்தாலும் சரி, நீங்கள் யோசிக்காமல் செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசியின் ஏழாவது வீட்டில் தற்பொழுது சுக்கிரன் பெயர்ச்சி அடைய இருக்கிறார். இதனால் இந்த ராசிக்காரர்கள் திருமண வாழ்வில் மகிழ்ச்சியை அடைய இருக்கிறார்கள். பல நாட்களாகவே துலாம் ராசியில் கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத பல சண்டை சச்சரவுகள் வந்து கொண்டே இருக்கும். தற்பொழுது அதற்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். உங்கள் துணை உடனான கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் நீங்க இருக்கிறது. அதாவது வாழ்க்கை துணையுடன் பல சண்டைகள் சச்சரவுகள் என ஒவ்வொன்றாக வந்து கொண்டே இருந்திருக்கும். அதற்கெல்லாமே இப்பொழுது ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். இதற்கெல்லாம் காரணம் சுக்கிரனின் வக்ர பெயர்ச்சி தான் காரணம். அதாவது ஒரு நபருடன் சேர்ந்து புதிய தொழில் தொடங்க வாய்ப்பும் கிடைக்க இருக்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு. முக்கியமாக துலாம் ராசி அன்பர்களை, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்களை நீங்கள் ஒன்றாக சாதிக்க முடியும். அதாவது நன்மைக்கு மேல் நன்மை மட்டுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒவ்வொன்றாக காத்து கொண்டு இருக்கிறது. எதை தொட்டாலும் சரி, அதில் மிகப்பெரிய அளவில் வெற்றி மட்டுமே ஒவ்வொன்றாக காத்து கொண்டே இருக்கிறது. இதன் மூலமாக அதாவது குடும்பத்துல பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நிம்மதி என்ற ஒன்றே இல்லாமல் போயிருக்கும். இதனால குடும்பமே பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்து வந்திருக்கும். அதற்கெல்லாமே இப்போ ஒரு முடிவு வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக நான்காவது ராசியாக மகர ராசி.
மகர ராசி அன்பர்களே, மகர ராசியின் 11வது வீட்டில் சுக்கிரன் வக்ர பெயர்ச்சி அடைய இருக்கிறார். இதனால் சமூகத்தில் மகர ராசி அன்பர்களுடைய மதிப்பு அதிகரிக்கும். உங்களுடைய செயல்பாடு காரணமாக உங்களுடைய நட்பு வட்டத்தில் புகழானது உங்களுக்கு அதிகரிக்கும். அதாவது நீங்கள் செய்யும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, முயற்சியாக இருந்தாலும் சரி, இவன் மட்டும் எப்படி இப்படி செய்யறான், இவனால எப்படி முடியுது அப்படின்னு உங்க நண்பர்களை ஆச்சரியப்படும் அளவிற்கு நீங்கள் நடந்து கொள்வீர்கள். அந்த அளவுக்கு நன்மை மகர ராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டே இருக்கிறது. முக்கியமாக நீங்களே நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க, நீங்க செய்ய போற விஷயம் உங்களுக்கே நன்மையாக மாறும்னு நீங்களே நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க. மகர ராசி அன்பர்களே, அலுவலகத்தில் உங்களுக்கு நற்பெயரானது காட்டு தீ போல பரவும். அதாவது நீங்க செய்யும் ஏதாவது ஒரு செயல் வந்து உங்களுடைய அலுவலகத்தில் வந்து உங்களால் பெரிய பெயரா பேசப்படும். அந்த அளவுக்கு நன்மை மகர ராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அப்படி நடக்கும் பொழுது உங்களுடைய மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். இதனால் மன ரீதியாக தேவையில்லாமல் இத்தனை நாட்களாக இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக குறைய ஆரம்பிக்கும். முக்கியமாக மகர ராசியில் பிறந்த மாணவர்கள், படித்து கொண்டிருக்கும் மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கவும் வாய்ப்புகள் இப்பொழுது கிடைக்கப் போகிறது. பொருளாதார ரீதியாக பொறுத்த வரைக்கும் பல முன்னேற்றங்களை காண இருக்கிறீர்கள் மகர ராசி அன்பர்களை. இப்பொழுது சில 2-3 மாதங்களாக மகர ராசிக்காரர்களுக்கு பண ரீதியாக பலவிதமான நன்மைகள், நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பணத்தை நீங்கள் சம்பாதித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். இது உங்களுக்கு இன்னும் சில காலத்திற்கு, இன்னும் சில மாதத்திற்கு தொடங்க இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் சுக்கிரனின் வக்ர பெயர்ச்சி. நடக்க போகும் நன்மையை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படும் அளவிற்கு ஒவ்வொரு நன்மையாக நடக்க இருக்கிறது. நமக்கா இவ்வளவு நன்மை நடக்குது அப்படின்னு நீங்களே வந்து வாய் மேல கை வச்சு பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொரு நன்மையாக தற்பொழுது மகர ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. சுக்கிரனின் வக்ர பெயர்ச்சியால் கொடி கட்டி 4 ராசிக்காரங்க வாழ்க்கையில் பறக்க இருக்கீங்க. அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டம் காத்து கொண்டே இருக்கிறது. அதில் முதல் ராசி மேசராசி, இரண்டாவது ராசி கடகராசி, மூன்றாவது ராசி துலாம் ராசி, நான்காவது ராசி மகர ராசி. 4 ராசிக்காரர்களுக்கும் கஷ்டத்தை சந்தித்து வந்த 4 ராசிக்காரர்களுக்கும் இனிமேல் மகிழ்ச்சியான ஒரு சூழல் உருவாக இருக்கிறது. நன்மைக்கு மேல் நன்மை மட்டுமே ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. இதனால் உங்களது குடும்பமே ஒரு மகிழ்ச்சியான சூழலை சந்திக்க உள்ளீர்கள். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.